அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஒரு மனிதன் தனிமையில் இருக்கும் பொழுது நிர்வாணமாக இருக்கலாமா, அதாவது மறைவிடத்தை வெளிப்படுத்தும் வகையில் இருக்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கேள்விக்குரிய பதிலாக திர்மிதி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்றாவது ஹதீஸ் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் மிக தெளிவானதாக இருக்கிறது. முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எந்த சந்தர்ப்பங்களில் மறைவிடங்களை வெளிப்படுத்த வேண்டும், எந்த சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தக்கூடாது என்று கேட்டேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னுடைய மனைவியிடத்தில் தவிர வேறு எந்த இடங்களிலும் உன்னுடைய மறைவிடத்தை வெளிப்படுத்த வேண்டாம் என்று கூறினார்கள். ஒரு ஆண் இன்னொரு ஆணுக்கு முன்பாக இருக்கும் பொழுது மறைவிடத்தை வெளிப்படுத்துவதற்கு அனுமதி உண்டா என்று கேட்டேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மற்றவர்களுடைய பார்வையை விட்டும் உன்னுடைய மறைவிடத்தை மறைத்து கொள்ளும் விதமாக நீ நடந்து கொள் என்று கூறினார்கள். ஒரு மனிதன் தனிமையில் இருக்கும் பொழுது அவனுடைய மறைவிடத்தை வெளிப்படுத்தலாமா, அதாவது நிர்வாணமாக இருக்கலாமா என்று கேட்டேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வெட்கப்படுவதற்கு அல்லாஹ் மிக தகுதியானவன். நீ தனிமையில் இருந்த பொழுது, அதாவது யாரும் உன்னை பார்க்கவில்லை என்ற நிலையில் நீ இருந்தாலும் அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே அல்லாஹ் வெட்கப்படுவதற்கு மிக தகுதியானவன். எனவே தனிமையில் இருக்கும் பொழுதும் நீ உன்னுடைய மறைவிடத்தை வெளிப்படுத்துவதை தவிர்ந்து கொள்ள வேண்டும், அதாவது நிர்வாணமாக இருப்பது கூடாது என்ற கருத்தில் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் பதிலளித்தார்கள் என்று இந்த ஹதீஸ் நிறைவு பெறுகிறது. எனவே அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நிர்வாணமாக இருப்பதோ, அரைகுறை ஆடைகளோடு இருப்பதோ, மறைவிடத்தை வெளிப்படுத்துவதோ தனிமையில் இருந்தாலும் கூடாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.